Colombo R Premadasa மைதானத்தில் இன்றைய நாளில் லங்கா பிரீமியர் லீகின் இறுதிப் போட்டியில் உங்களை சந்திக்கிறேன். Galle Marvels அணி Jaffna Kings அணி எதிர்த்தாடுகின்ற இந்த இறுதிப் போட்டி இந்த நாளில் மிக கோலாகலமாக இந்த மைதானத்தில் இடம்பெறவிருக்கிறது. மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு ஏராளமான ரசிகர்கள் திரண்டிருக்கின்ற ஒரு மைதானமாக இந்த மைதானம் மாறும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான இந்த இறுதிப் போட்டியானது காலிக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையிலான மூன்றாவது இறுதிப் போட்டி இந்த 5 Lanka Premier League பருவகாலங்கள். 2020-21 பருவகாலங்களில் யாழ்ப்பாண அணி காலி அணியை சந்தித்தது. அப்போது இரண்டு தடவைகளும் கால் கிளேடியேட்டர்ஸாக இந்த காலி அணி ஆடியிருந்தது. முதல் பருவகாலத்தில் ஜப்னா ஸ்டாலியன்ஸாகவும் இரண்டாவது பருவகாலத்தில் Jaffna Kings யாழ்ப்பாண அணி வெற்றி கிட்டிக் கொண்டது. இரண்டு பருவகாலங்கள் தாண்டிய பிறகு மீண்டும் ஒரு தடவை காலிக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையிலான மோதல். இம்முறை Jaffna Kings Galle Marvels அணியை சந்திக்கிறது. கால் மார்வல்ஸுக்கு இது முதல் தடவையாக இடம்பெறுகின்ற இம்முறை Lanka Premier League போட்டி. இந்த Lanka Premier League பருவகாலத்தை பொறுத்தவரையில் Galle Marvels தான் அதிகமான புள்ளிகளை பெற்றுக் கொண்டது. காலியும் யாழ்ப்பாணமும் ஒரே அளவான புள்ளிகளை எடுத்திருந்தாலும் நேற்றாம் ரேட்டில் முதலாம் இடம் Galle Marvels அணிக்கு கிடைத்திருந்தது. Jaffna Kings முதலாவது குவாலிஃபயரில் காலியிடம் தோற்று அதற்கு பிறகு நேற்றைய தினம் இடம்பெற்ற அரையிறுதிப் போட்டி போன்ற ஒரு போட்டி ஒன்றில் கேண்டி ஃபால்கன்ஸ் அணியை வீழ்த்தி இந்த நாளில் இறுதிப் போட்டிக்கு தெரிவாகி இருக்கின்றது. கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தின் இருக்கைகள் ரசிகர்களுக்காக இங்கே காத்திருக்கின்றன. இப்போது இரண்டு அணிகளும் தங்களுடைய பயிற்சிகளை எடுத்துக்கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இங்கே விஜயகாந்த் வியாஸ்காந்த் இந்த பவுண்டரி லைன் அருகே தன்னுடைய பயிற்சிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார். இந்த பக்கம் Jaffna Kings அணியின் பயிற்சிகள் இடம்பெற்றிருக்க, மறுபக்கம் இந்த இறுதிப் போட்டிக்கு தெரிவாகி இருக்கின்ற புதிய அணியான Galle Marvels தன்னுடைய பயிற்சிகளை எடுத்துக் கொண்டிருக்கிறது. இந்த பவுண்டரி லைன் பிடிகளை எடுப்பதற்கான பயிற்சிகளில் இப்பொழுது வியாஸ்காந்த் ஈடுபட்டு வருவதை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மறுபக்கம் ஃபர்வீஸ் மௌரூஃப், இலங்கையின் முன்னாள் வீரர், இந்த போட்டிகளை பற்றிய சில முக்கியமான விடயங்களை தொலைக்காட்சிகளுக்கு வழங்கிக் கொண்டிருக்க ஜப்னா கிங்ஸின் வீரர்கள் தங்களுடைய உடற்பயிற்சிகளை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். Galle Marvels அணி தன்னுடைய உடற்பயிற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கும் அதே நேரத்தில் இந்த பிரம்மாண்டமான கிண்ணம் ரசிகர்களால் பல நேரங்களில் கிண்டலுக்கும் உட்படுத்தப்படுகின்ற அந்த கிண்ணம் உங்களுக்காக இப்பொழுது பார்க்கக்கூடியதாக இருக்கு. மீண்டும் ஒரு பந்து உயரச் செல்கின்ற பந்து ஒன்று பிடியாக மாறியிருக்கிறதாமா, வியாஸ்காந்த் பிடி எடுத்திருக்கின்றார். இந்த ஆடுகளங்கள் ஒரு பக்கம் இருக்க, ரசிகர்கள் பார்த்திருக்கின்ற இந்த பார்வை அரங்குகள் நிரம்பிக் கொண்டே இருக்கின்றன.
இது சி, டி ஆகியவற்றின் இருக்கைகள் அதிகமாக விற்று தேர்ந்திருப்பதாக இப்பொழுது சொல்லப்படுகிறது. மறுபக்கம் இது VIP boxes ஒரு பக்கம் இருக்க, ஏயும் பியும் இந்த பக்கத்தில், இந்த பக்கம் பி, இந்த பக்கம் ஆசனம் இல்லாவிட்டால் பேவிலியன் ஏ ஆகியன ஓரளவு ரசிகர்களால் வரவேற்கப்பட்டு கொண்டே இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இதே வேளையில் இன்றைய நாளில் இந்த காணொலியை பார்த்து கொண்டு போறதுக்கு ஒரு முக்கியமான தகவலை சொல்ல வேண்டும். வருகின்ற 27ஆம் தேதி ஆரம்பிக்க போகின்ற இந்திய இலங்கை அணிகளுக்கு இடையிலான 2020 மற்றும் ஒருநாள் தொடருக்கான டிக்கெட்டுகளையும் நீங்கள் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் இணையதளம் மூலமாக பெற்றுக்கொள்ளலாம் என்ற விடயத்தையும் உங்களுக்கு ஞாபகப்படுத்தி வைக்கிறேன். லங்கா பிரீமியர் லீகின் வரலாற்றை பொறுத்தவரையில் ஜப்னா இல்லாவிட்டால் ஜப்னா ஸ்டாலியன்ஸ், பின்னர் Jaffna Kings, இதன் ஆதிக்கம் மிக அதிகம். 3 தடவைகள் கிண்ணம் வென்று இன்றைய நாளில் வெற்றி பெற்றால் அவர்களுக்கு 4வது கிண்ணம். கால் மார்வல்ஸை பொறுத்தவரையில் முன்பு கால் கிளேடியேட்டர்ஸாக இருந்த வேளையில் 2 தடவைகள் இறுதிப் போட்டி வரை வந்து தோற்று போன அணி இம்முறை பெயர் மாற்றத்துக்கும் பிறகு முதல் தடவையாக இறுதிப் போட்டிக்கு வந்திருக்கிறது. இம்முறை இந்த கால் மார்வல்ஸின் ஆதிக்கம் அதிகமாகவே இருந்தது. அதுபோல் அவர்களின் பக்கம் அதிர்ஷ்டமும் இருந்தது. தம்புள்ளை அணியோடு இடம்பெற்ற போட்டி ஒன்று இங்கே டை அடிப்படையில் முடிவடைந்த நேரத்தில் சூப்பர் ஓவரில் அவர்களால் வெல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒன்று இருந்தது. அதுவும் முகமது நபி மிகச் சிறப்பான முறையில் ஆடிக்கொண்டிருந்தாலும் அந்த போட்டியில் இறுதி நேரத்தில் Galle Marvels வென்றது அவர்கள் இறுதிப் போட்டி வரை கொண்டு வந்திருக்கிறது என்று இங்கே குறிப்பிடலாம். ஆனால் இந்த அணிகளை பொறுத்தவரையில் Jaffna கிங்ஸாக 50 போட்டிகளை விளையாடி இன்று அவர்கள் ஆடப்போவது அவர்களது 51வது போட்டி. இதுவரை 50 போட்டிகளில் 31 போட்டிகளில் வெற்றி கிட்டியிருக்கிறது Jaffna Kings. இந்த இரண்டு அணிகளுக்கு இடையில் இந்த பருவகாலத்தை பொறுத்தவரையில் ஒவ்வொரு போட்டிகள் ஒவ்வொரு அணிகளுக்கு வெற்றியை கொடுத்திருந்தாலும் பிளே ஆஃபில் Galle Marvels வெற்றி கிட்டியதன் மூலமாக அவர்களது ஆதிக்கம் அதிகமாக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதுபோல இன்றைய நாளை பொறுத்தவரையில் அணி தலைவராக கலந்து கொள்கின்ற இரண்டு பேரும் நிரோஷன் டிக்வெல்ல இதுவரைக்கும் 17 போட்டிகளில் தலைவராக கடமையாற்றி அதில் 8 போட்டிகளில் வெற்றி, 8 போட்டிகளில் தோல்வி அடைந்திருக்கின்றனர். Charith Asalanka மறுபடி இப்போது ஜப்னா கிங்ஸின் தலைவராக மட்டுமல்ல, இலங்கை தேசிய அணியின் 2020 மற்றும் ஒருநாள் தலைவராகவும் அவர்தான் தெரிவு செய்யப்படுகிறார் என்று சொல்லி நாங்கள் அறிந்த விடயம். அவர் இதுவரைக்கும் தலைமை தாங்கிய 10 போட்டிகளில் 6 போட்டிகளில் வெற்றி பெற்றிருக்கின்றார், 4 போட்டிகளில் தோல்வி. எனவே இலங்கை தேசிய அணிக்கு இந்திய அணிக்கு எதிராக தலைமை தாங்க முதல் ஒரு வெற்றி கிண்ணத்தோடு அவர் தலைவராக போவது அவருக்கு நம்பிக்கையை கொடுத்து அணிக்கும் திடத்தை கொடுக்கும், இங்கே திரண்டிருக்கின்ற ரசிகர்களுக்கும் ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். ஆனால் இங்கே சரிக்கு சமனாக கால் மார்வல்ஸுக்கும் அதே அளவான ரசிகர்கள் ஜப்னா கிங்ஸை போலவே மைதானத்துக்கு வருகை தந்திருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இன்னொரு சுவாரஸ்யமான விடயம், ஜப்னா கிங்ஸை பொறுத்தவரையில் அவர்களுக்கான துடுப்பாட்ட ஆதிக்கத்தை செலுத்தி வருகின்ற அவிஷ்க பெர்னாண்டோ இன்றும் மேலும் அதிகமான ஓட்டங்களை பெறுவதற்காக களமிறங்குகிறார். அவரை பொறுத்தவரையில் இப்பொழுது இலங்கை தேசிய அணிக்கும் அவர் 4ஆம் இடத்தில் ஆடுவார் என்று கருதப்படுகின்றது. ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக ஆரம்பித்த அவருடைய துடுப்பாட்ட வரலாறு தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. 1544 ஓட்டங்களை எடுத்து இந்த லங்கா பிரீமியர் லீக்கை பொறுத்தவரையில் 1500 ஓட்டங்களை கடந்த ஒரே ஒருவராக அவர் இருக்கின்றார். அடுத்த இடத்தில் இருக்கின்ற சந்திமால் அவரது அணி இப்போது இல்லை, நேற்றைய நாள் தோற்று போனது கேண்டி ஃபால்கன்ஸ். அவர் 1356 ஓட்டங்கள். குசல் மெண்டிஸ் 1323 நேற்றைய போட்டியில் தான் சதம் அடித்து தன்னுடைய ஃபார்மை நிரூபித்து காண்பித்திருக்கின்றார். சர்வதேச போட்டிக்கும் அதே ஃபார்மை அவர் கொண்டு செல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். தொடர்ந்து வருகின்ற ரஹ்மானுல்லா குர்பாஸ், அஞ்சலோ மேத்யூஸ், நிரோஷன் டிக்வெல் என்று இந்த பட்டியல் இங்கே நீடிக்கிறது. அதுபோல் அதிகமான விக்கெட்டுகளை எடுத்துக்கொண்டவரை பொறுத்தவரையில் இப்போது அதிகமான விக்கெட்டுகளை எடுத்துக்கொண்டவராக இருக்கின்ற வனிந்து ஹசரங்கவின் அணி இப்போது இல்லை. இறுதிப் போட்டியில் அவர் எடுத்திருக்கின்ற 72 விக்கெட்டுகளுக்கு கிட்ட யாரும் நெருங்கவில்லை.
50 விக்கெட்டுகளை தாண்டிய இன்னொரே ஒருவராக இருக்கின்ற நுவான் பிரதீப்பும் அவரது அணியும் இப்போது இல்லை. ஆனால் தொடர்ந்து வருகின்ற நுவான் துஷார, மஹீஷ் தீக்ஷண, பினுர பெர்னாண்டோ, இசுரு உதான, கசுன் ராஜித போன்றோர் அடுத்த 50 விக்கெட்டுகளை நெருங்கி கொண்டிருக்கிறார்கள். தீக்ஷண கால் மாவல்ஸுக்காக சிறப்பான முறையில் ஒரு சில போட்டிகளில் பந்து வீசிக் கொண்டிருந்தாலும் அவர் 50 விக்கெட்டுகளை தாண்டுவதாக இருந்தால் இன்னும் அவருக்கு 7 விக்கெட்டுகள் தேவைப்படுவது இங்கே முக்கியமானதாக இருக்கிறது. இதேவேளையில் இன்னொரு சுவாரஸ்யமான சாதனை ஒன்றை நாங்கள் இங்கே கணிப்பிட்டு இல்லாவிட்டால் குறிப்பிட்டு காட்ட வேண்டும். வனிது ஹசரங்க இல்லாமல் முதல் தடவையாக ஒரு lanka premier league இறுதிப் போட்டி இந்த நாளில் இடம்பெறுகிறது. இதுவரைக்கும் நடைபெற்ற 4 இறுதிப் போட்டிகளிலும் வனிது ஹசரங்க ஆடியிருக்கிறார். முதல் 3 இறுதிப் போட்டிகளிலும் வனிது ஹசரங்க Jaffna Kings இல்லாவிட்டால் ஜப்னா ஸ்டாலியன்ஸ் அணிக்காக ஆடியிருந்தார். கடந்த முறை அவர் பீலாம் கண்டி அணிக்கு தலைமை தாங்கி வெற்றியை பெற்றுக் கொடுத்திருந்தார் என்பது இங்கே முக்கியமானது. இதுவரைக்கும் அதிகமான போட்டிகளை ஆடியவராகவும் வனிது ஹசரங்க தான் இருக்கின்றார். 50 போட்டிகளை ஆடிய ஒரே ஒருவர் லங்கா பிரீமியர் லீகில் அவர்தான். 49 போட்டிகளை ஆடியிருக்கின்ற தினேஷ் சந்திமால் மற்றும் அவிஷ்க பெர்னாண்டோ, திசர பெர்ரா ஆகியோரின் பட்டியலில் குசல் மெண்டிஸ் 46 போட்டிகள், ஆஞ்சலோ மேத்யூஸ் 45. எனவே இன்றைய நாளில் வனிது ஹசரங்கவை சமப்படுத்த போகின்றார். அவிஷ்க பெர்னாண்டோ தன்னுடைய 50வது போட்டிகளை ஆடப் போகின்றார் என்பது மேலும் ஒரு சுவாரஸ்யமான விடயம். இந்த இறுதிப் போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற Jaffna Kings முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்திருக்கிறது. அதேவேளையில் Galle Marvels மற்றும் Jaffna Kings இரண்டு அணிகளுமே எந்த ஒரு மாற்றத்தையும் செய்யாமல் கடந்த போட்டிகளில் தாங்கள் வெற்றி கிட்டிய அணிகளை அப்படியே பயன்படுத்துவது முக்கியமானது. ஆடுகளத்தை பொறுத்தவரையில் புத்தம் புதிய ஆடுகளம் ஒன்று வழங்கப்படுகிறது. நேற்றைய நாளில் இந்த ஆடுகளத்துக்கு நீர் ஊற்றப்பட்டதை நாங்கள் பார்த்தோம். ஆனால் உலர்ந்த ஒரு ஆடுகளமாக இருக்கின்ற ஆடுகளம் சில வேளைகளில் போக போக துடுப்பாடுவதற்கு சிரமத்தை வழங்கலாம். மெது மெதுவாக இந்த ஆடுகளம் மாறி போகலாம் என்று கருதப்படுகிறது. ஆனால் சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு சாதகத்தன்மை ஆரம்பத்திலிருந்து இருக்கும் என்பது ஓரளவு ஊகிக்கக்கூடிய விடயம். காரணம், இது கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானம். சராசரியாக 180க்கு மேற்பட்ட ஓட்டங்கள் பெறக்கூடிய ஆடுகளமாக இருக்கும் என்பது எங்கள் ஊகம். இந்த lanka premier league தொடரை பொறுத்தவரையில் அவிஷ்க பெர்னாண்டோ 374 ஓட்டங்களை பெற்று முதலாம் இடத்தை பெற்றவராக இருக்கின்றார். அதிகூடிய ஓட்டங்களை பெற்றவர் வரிசையில். அதுபோல 353 ஓட்டங்களோடு டிம் சைஃபர்ட் இவர் இரண்டாம் இடத்தில் இருக்கின்றார். இந்த இரண்டு பேருக்கு இடையில் இந்த இறுதிப் போட்டியிலும் போட்டி இருக்கும். காரணம், Avishka Fernando, Jaffna Kings, Tim Seifert, Galle Marvels. இந்த இரண்டு பேரையும் விடாமல் துரத்தி கொண்டு வருகின்ற மூன்றாம் அவரும் ஜப்னா கிங்ஸின் ஆரம்ப துடுப்பாடு வீரர் பேத்தும் நிசங்க 333 ஓட்டங்களை. இந்த மூன்று பேரில் அவிஷ்க பெர்னாண்டோ 5 அரைச்சதங்களை பெற்றவராக இருந்தாலும் லங்கா பிரீமியர் லீகின் வரலாற்றில் முதல் தடவையாக சதம் பெற்ற இலங்கையர் அவர். ஆனால் இந்த பரவகாரத்தில் பெறப்பட்ட 5 சதங்களில் ஒன்றும் அவருக்கு சொந்தமானவை கிடையாது. டிம் சைஃபர்ட்டும் பத்தும் நேசங்கவும் ஒவ்வொரு சதங்களை எடுத்திருக்கின்றார்கள். அதிகூடிய ஓட்டங்களை பெற்றவர் வரிசையில் நான்காம் இடத்தில் இருக்கின்ற ஆண்ட்ரி பிளெச்சர் 321 ஓட்டங்கள். நேற்று அவரது அணி வெளியேறியிருந்தது கேண்டி ஃபால்கன்ஸ். அதுபோல அலெக்ஸ் ஹேல்ஸ் Galle Marvels அணியின் மற்றொரு ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் 320 ஓட்டங்களை பெற்று ஐந்தாம் இடத்தில் இருக்கின்றார். இந்த 5 பேர் மட்டுமே 300 ஓட்டங்களை கடந்தவர்கள் என்பது முக்கியமானது. பந்து வீச்சாளர் பட்டியலும் தொடர்ந்தும் சிவப்பு தொப்பியை தன் தலையிலே வைத்திருக்கின்ற ஒருவராக இருக்கின்றார் பாகிஸ்தானின் ஷடாப் கான். அவர் கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் அணிக்காக ஆடியவர், 17 விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். இரண்டாம் இடத்திற்கின்ற மதீஷ பத்திரன கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ், அவர் 9 போட்டிகளில் அவர் 15 விக்கெட்டுகளை எடுத்தவராக இருக்கின்றார். வானிது ஹசரங்க 10 போட்டிகளில் 15 விக்கெட்டுகளை எடுத்த மூன்றாம் அவராக இருக்கின்ற இந்த 3 பேரும் இறுதிப் போட்டியில் இல்லை. ஆனால் Galle Marvels அணியின் இசுரு உதான 14 விக்கெட்டுகளோடு இருக்கின்றார் நான்காம் இடத்திலே. பின்ரோ பெர்னாண்டோ கொலம்போ ஸ்ட்ரைக்கர்ஸ் 13 விக்கெட்டுகள், தசுன் சாணக்க கேண்டி ஃபால்கன்ஸ் 13 விக்கெட்டுகள் மற்றும் மற்றொரு Galle Marvels பந்து வீச்சாளரான டுவைன் பிரிட்டோரியஸ் 12 விக்கெட்டுகள். இன்று இவர் நிச்சயமாக யாழ்ப்பாண அணிக்கு ஆபத்தை தரக்கூடியவராக இருப்பார். இதேவேளையில் 500 ட்ரோன்களின் ட்ரோன் சாகசம் இன்றைய நாளில் காலி அணியின் இன்னிங்ஸ் முடிந்து இன்னிங்ஸ் இடைவேளை நேரத்தில் இடம்பெறும்.
Left batsman out.
நேற்றைய நாளில் இந்த யூடியூப் அலைவரிசையினூடாக நீங்கள் அதன் ஒத்திகையை பார்த்திருப்பீர்கள்.
Janith Liyanage bowler Allen.
இப்பொழுது முழுவதுமாக நீங்கள் பார்த்து ரசிக்கலாம் நேரலை ஒளிபரப்பின் போது.
Bowler Asitha Fernando.
இம்முறை லங்கா பிரீமியர் லீகை பொறுத்தவரையில் பெரிய அளவில் ரசிகர்களின் வரவேற்பு இருக்கவில்லை என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விமர்சனம் தான். காரணம் என்னவென்று சொன்னால், இலங்கை அணி உலக கிண்ண போட்டிகளில் அடைந்த மோசமான தோல்விகள் ரசிகர்களுக்கு கிரிக்கெட் மீது சலிப்போதை ஏற்படுத்தி இருக்கலாம், இலங்கை அணியின் மீதே சலிப்போதை கொண்டு வந்திருக்கலாம். எனவே அதையெல்லாம் தாண்டி இந்த போட்டிகளை நடத்துவது என்பது இன்னும் ஒரு பக்கம் அனுசரணையாளர்களின் கைகளிலும் இருந்தது என்பது இங்கே கவனிக்கக்கூடிய விடயம். அனுசரணையாளர்கள் பல பேரும் கூட அல்ல இல்லாவிட்டால் அணியின் உரிமையாளர்கள் பல பேரும் கூட இம்முறை விலகி இருந்த நிலையில் இம்முறை போட்டிகளுக்கு இருந்த எதிர்பார்ப்பு மிக குறைவாகவே ஆரம்பத்திலே மந்தகதியாகவே இருந்தது. ஆனால் போட்டிகள் செல்ல செல்ல ஓரளவுக்கு ரசிகர்களின் ஈடுபாடு அதிகரிக்கும். பொதுவாக இந்த போட்டிகளை பார்க்க ரசிகர்கள் வருவார்கள் என்பது எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விடயம். 23 வயதுக்குட்பட்ட வீரர்கள் இம்முறை அணியிலே ஈடுபடுத்தப்பட வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. அவர்கள் ஓரளவுக்கு ஆட ஆட இந்த போட்டிகள் மீதான ஈர்ப்பு அதிகரிக்கும் என்று கருதப்பட்டிருந்தாலும் ஒரு சில அணிகளை அவர்களை முழுமையாக பயன்படுத்தி இருந்தார் என்பது முக்கியமானது. ஆனால் அவிஷ்க பெர்னாண்டோ, பத்தும் நிசங்க, குசல் பெர்ரா போன்றோரின் துடுப்பாட்டம், அதுபோல குசல் மெண்டிஸ் இறுதி நேரத்தில் வேகமாக துடுப்படுத்தாடி சதம் ஒன்றை எடுத்துக்கொண்டதும் ரசிகர்களுக்கு ஓரளவு நம்பிக்கை ஒன்றை கொடுத்திருக்கிறது. இலங்கை அணி இனி வரும் காலத்திலாவது ஓரளவான முன்னேற்றம் ஒன்றை காண்பிக்கும் என்று. பந்து வீச்சாளர்களை பொறுத்தவரையில் இசுரு உதான் ஆரம்பத்தில் விக்கெட்டுகளை எடுத்துக் கொண்டிருந்தார். ஷடாப் கான் அதிகமான விக்கெட்டுகளை எடுத்துக்கொண்டவராக மாறி சிவப்பு தொப்பியை தன்வசம் வைத்திருந்தார். மதீஷ பத்திரனவும் அந்த பட்டியலிலே முந்திக் கொண்டிருந்தார். இந்த இறுதிப் போட்டி எப்படியும் ரசிகர்களால் நிரம்பி வழியும் என்று கருதப்படுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், ஒன்று இறுதிப் போட்டி, இரண்டாவது இந்தியா இனி வரப்போகின்ற தொடரில் இலங்கையை சந்திக்கப் போகின்றது. எனவே அந்த போட்டிக்கான ஒரு முன்னோட்டமாக இங்கே இருந்து இந்த இறுதிப் போட்டியில் ஆடுகின்ற 22 வீரர்களிலிருந்து ஒரு சில வீரர்களாவது இலங்கையின் தேசிய குழாமுக்கு தெரிவு செய்யப்படுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை.